மேல மேல அப்படி பச்சை வலையும் போடு.
அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மையாக இருப்பது, தூய்மையை கடைபிடிப்பது ஈமானில் பாதியாகும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார். தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு இதைவிட ஒரு சுருக்கமாக அழகாக எங்குமே சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு மார்க்கத்துடன் அதை இணைத்து அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் ஈமானிலேயே பாதி அளவுக்கு உள்ளது. இது அல்லாஹுவை எப்படி நீ நம்புகிறாயோ, அல்லாஹ்வினுடைய சட்டத்திட்டங்களுக்கு எவ்வளவு நீ மதிப்பளிக்கிறாயோ அதை போன்று தூய்மைக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இது ஈமானில் இதுவும் ஒன்று. தொழுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத் கொடுப்பது, இவைகள் எல்லாம் எப்படி மார்க்கத்தினுடைய கடமைகளாக இருக்கிறதோ, முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதோ, அதை போன்று தூய்மையும் வேண்டும். இந்த உன்னை தூய்மையாக நீ வைத்துக் கொள்ள வேண்டும், உன்னுடைய சுற்றுப்புறங்களை தூய்மையாக நீ வைத்துக் கொள்ள வேண்டும், உன் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்துலேயும் இந்த தூய்மையை நீ பேண வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சுருக்கமாக நமக்கு இவ்வாறு சொல்லியிருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்நாளிலே பல அறிவுரைகளில் ஒவ்வொரு மனிதனும் பேண வேண்டிய தூய்மைகள் என்ன, அவன் தன்னுடைய வீடுகளில் பேண வேண்டிய தூய்மைகள் என்ன, தெருக்களிலே பேண வேண்டிய தூய்மைகள் என்ன என்பதை பற்றியும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லி காட்டினார்கள். தன்னுடைய வீட்டிலேயும் சரி, தன்னுடைய கடையிலேயும் சரி, தன்னுடைய அலுவலகங்களிலும் சரி, எல்லாத்திலையும் சுத்தமாக இருந்து இருக்கிறானே அல்லாஹ் நேசிக்கிறான். அவருடைய வீட்டிலே செல்கின்றோம் என்று சொன்னால் ரொம்ப அழகா உள்ள போன உடனேயே நாம் அங்கே இருப்பதை போன்ற ஒரு மனநிலை, அப்படி இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் சுத்தமாக ஒரு வீட்டை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் நேசிப்பார். தூய்மையை பற்றி பேசக்கூடிய இறை இல்லங்கள், தூய்மையை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன அந்த இறை இல்லங்களிலே நீங்கள் பார்த்தீர்களானால் எல்லாத்திலையும் குப்பைகள் நிறைந்திருக்கும். போனோம்னா அங்கங்க முனை முனை பார்த்தீங்கன்னா வெறும் ஒட்டடை, அதை அடைக்கிறது கிடையாது. அசுத்தப்பட்ட இடங்கள்ல சில இறை இல்லங்களே அப்படி வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஃபீஹி ரிஜாலுன், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த தூய்மையை அங்கதான் சொல்றாங்க. அவர்கள் தூய்மையை விரும்பக்கூடியவர்கள், அல்லாஹ் தஆலா தூய்மையை விரும்புகிறான் என்று. நீங்கள் வீடாக இருந்தாலும் பள்ளியாக இருந்தாலும் இது போன்ற அழுக்குகள் இல்லாத நிலையில் தன்னுடைய வீடுகளையும் தன்னுடைய அலுவலகங்களையும் தன்னுடைய கடைகளையும் என்ன செய்ய வேண்டும், வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் அழகாக தெளிவாக இதுவும் ஈமானில் உள்ளதுன்னு நினைச்சு செய்.
சுத்தமாக இருப்பது, தூய்மையாக இருப்பது, வீடாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், பள்ளியாக இருக்கட்டும், அனைத்தையும் வைப்பதையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு ஈமானில் உள்ளதாக சொல்லியிருக்கிறார்கள் என்று ஒரு நிலையை நாம் ஏற்படுவோமே ஆனால் நம்ம வீடுகள் எல்லாம் சுத்தமாக இருக்கும், நம்முடைய பகுதிகள் எல்லாம் சுத்தமாக இருக்கும். முஸ்லிம்கள் என்றால் அவங்களுடைய வழிகளிலே, அவர்கள் போகக்கூடிய இடங்களிலே அனைத்திலையும் தூய்மையாக வச்சுக்கிறார். இதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. நீ உன்னுடைய குடும்பத்தும் உன்னுடைய வீட்டில் இருக்கு இதையெல்லாம் சுத்தமாக வைத்தால் இந்த நாடே என்ன செய்யும்? சுத்தமாக ஆகும். இதுவும் ஈமானில் உள்ளதாக அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னதினால் மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய உடலையும் சுத்தமாக வைத்திருப்போம், நம்முடைய ஆடைகளையும் சுத்தமாக வைத்திருப்போம், நம்முடைய வீடுகளையும் சுத்தமாக வைத்திருப்போம், அலுவலகங்களை வைத்திருப்போம். அதே போன்று இறை இல்லங்களையும் என்ன செய்ய வேண்டும்? நாம் வைத்திருந்து எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நமக்கு சொன்ன அந்த தூய்மையை பேணக்கூடியவர்களாக இருந்து தூய்மையாளர்களே அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொல்கிறானே, அப்படிப்பட்ட நபர்களாக எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹர் தாவனால்.
இது நபிகளார் அந்த நிலையை மக்களுக்கு காட்டினாங்க. நாம சேவை செய்யறதும் மக்கள் நலம் நாடுறதெல்லாம் யாருக்காக? இந்த உலகத்துல அந்தஸ்தையோ செல்வாக்கையோ பெறுவதற்கல்ல, மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை பெறுவதற்கு. யார் பிறர் நலம் நாடுவதற்காக ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டு அவர் நலம் நாடினால் அவர் சுவனத்தில் நுழைவார். அந்த சொர்க்கத்துக்கு தான் வேலை செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். நபி தோழர்களும் அதற்கு தான்.